எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. ஒரு கிராமங்க. அந்த கிராமத்தில் வந்து அந்த சட்டி பானையெல்லாம் செய்வாங்கல்ல கொய்வருங்க, அவங்க அது ஒரு பெரியவர் வந்து வே உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. இந்த பானையெல்லாம் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரே ஒரு ஈ ஒரு ஈ வந்து மூஞ்சியில் உட்கார்றது, மூக்கில் உட்கார்றது, தலையில உட்கார்றது, இப்படி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கு. அவர்னால அதை வந்து ஓட்ட முடியல. ஏன்னா ரெண்டு கையிலும் களிமண். பானை செஞ்சுட்டு இருக்காருல்ல, தொட்டப்புறம் மூஞ்சியெல்லாம் களிமண் ஆயிடும். பாவம், வேலை செய்யறதுக்கே வந்து கஷ்டப்படுறாரு. அது வந்து அந்த ஈ வந்து அவ்வளவு எரிச்சலை கொடுக்குது அவருக்கு. பையன் வர்றான். பையன் சின்ன பையன் தாங்க. மகனை கூப்பிட்டு, டே இந்த ஒரு ஈ வந்து என்னை வந்து ரொம்ப தொந்தரவு பண்ணுது, வேலை செய்ய விட மாட்டேங்குது, ரொம்ப தொந்தரவு பண்ணுது, வேலை செய்யவே விட மாட்டேங்குது, தலையில வந்து அடிக்கடி உட்காந்துக்குது, மூஞ்சியில வந்து உட்காந்துக்குது, அது வந்து ஒரே அடி அடிச்சு சாவடி அப்படின்னு சொல்லி கோபத்துல வந்து சொல்றாரு. சின்ன பையன், விவரம் தெரியாத பையங்க. அப்படியா, சரி சரி இருங்க, இந்த அடிச்சு நொறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நல்லா பெரிய கட்டை எடுத்துக்கிட்டு வர்றாங்க. அந்த ஈ அடிக்க அந்த ஈ அடிக்க ஒரு பெரிய கட்டை எடுத்துக்கிட்டு வர்றான். இவர் கவனிக்கல, இவர் வாட்டிக்கு ஒரு வேலையில மும்முரமா இருக்கார். வந்து பின்னாடி வந்துட்டுக்கிட்டு, அப்பா தலையை மட்டும் ஆட்டாதீங்க, இந்த ஈ வந்து இப்ப தலையில உட்காந்துருக்கு, தலையை மட்டும் நீங்க ஆட்டாம இருந்தீங்க அடிச்சு ஆவடிச்சிருவேன். ஆ சரி சரி, நான் தலையில ஆட்டல, நான் பாட்டு நான் வேலையை பார்க்குறேன், நீ அதை கொன்னேனா போதும் அப்படிங்கிறார். சரி, பையன் வந்து ஈ வந்து உட்காந்து என்ன பண்றான், கட்டை எடுத்து ஒரே அடி, கட்டை எடுத்து அந்த ஈய ஒரே அடி, ஈ செத்துச்சோ இல்லையோ ஈ வந்து பறந்துடுச்சுங்க. இவன் அடிக்கிற வேகத்துல ஈ வந்து பறந்துடுச்சு, இவர் மண்டை பொழந்துக்குச்சு. ஆமாங்க, அப்புறம் வந்து யார்கிட்ட என்ன வேலை சொல்லணும்னு இருக்குல்ல, சின்ன பையன்ட்டா தெளிவாவது சொல்லிட்டு அது ஈய ஓட்டுன்னு சொல்லியிருந்தாவது பரவாயில்ல, ஈய கொல்லுன்னு சொன்னார். அந்த பையன் பாவம் என்ன தெரியும், ஈ அடிக்கிறேன்னு கட்டை எடுத்து அடிச்சா அப்பாவோட மண்டை போய் ரத்தம் கொட்டுது. அப்புறம் தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடினாங்க. எப்பவுமே ஒரு வேலை சொல்லணும்னா தர மறிஞ்சு சொல்லணும், யார்கிட்ட எந்த வேலை சொல்லணும்னு இருக்குல்ல, அப்படி சொன்னாதான் வந்து வேலை வந்து கரெக்டாக நடக்குங்க. இல்லை இந்த மாதிரி பெரிய பாதிப்பு தான் ஏற்படும். இப்போ கொண்டு போய் ஒரு கொண்டு போய் ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்தி ஒரு பொழைக்க வைக்கிறத பெரிய கஷ்டம், ரத்தம் கொட்டு கொட்டுன்னு கொட்டுதுங்க. அதனால வேலையை வந்து சொல்லும் போது யார்கிட்ட எப்படி எந்த வேலையை சொல்லணுமோ பார்த்து சொல்றதுதான் புத்திசாலித்தனம். சரிங்க, வேறொரு நல்ல பதிவோட மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றிங்க.